உங்கள் ஆசிரியை ஹேமலதாவின் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு அலகு ரெண்டு சரணாலயங்கள். இப்போ சரணாலயங்கள் அப்படின்னா இந்த விலங்குகள், பறவைகள் அதெல்லாம் வந்து காட்டில் இருக்குதுன்னு அதை வந்து வேட்டையாடி அதனை வந்து அழிச்சிடுறாங்க. அந்த அத்தனையும் அந்த விலங்குகள், பறவைகள் இதெல்லாம் வந்து மரங்கள் இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஒரு அம இடம் அமைச்சாங்க. அதுதான் சரணாலயங்கள்னு பேர். இப்போ இந்த சரணாலயத்தில் நான் என்னென்ன நடத்த போகிறேன்னா, கற்றல் நோக்கங்கள். இந்தியாவில் உள்ள பல்வேறு சரணாலயங்களின் பெயர்களையும் அவற்றின் அமைவிடத்தையும் அறிந்து கொள்வர். எங்கெங்கெல்லாம் இந்தியாவில் சரணாலயம் இருக்குது அதனோட பேரை தெரிஞ்சுக்கலாம், அது எந்த ஊரில் இருக்குது அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, சரணாலயங்கள் பற்றி கூறலாம் கூறுவர். இப்போ சரணாலயம்னா என்னன்னு பற்றி சொன்னேன்னா இல்லையா மேலே, அதுதான் சரணாலயங்கள் பற்றி என்னென்ன செய்தி இருக்குமோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்க, இதுதான் அனு. இந்த பாப்பா பேர் அனு. அவங்க தாத்தா. அனு தன் தாத்தாவுடன் வீட்டில் இருக்கிறாள். அனு என்ன பண்ணுறா? தாத்தாவோட வீட்டில் இருக்கிறா. அனு ஒரு புத்தகத்தை வாசித்து கொண்டு இருக்கிறாள். அவளது தாத்தா செய்தித்தாளை வாசித்து கொண்டு இருக்கிறார். அனு வந்து ஒரு புத்தகத்தை வச்சு படிச்சுட்டு இருக்கிறா. அவங்க தாத்தா வந்து நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தை பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, அழகாக இருக்குது வீடு. அதில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது தானே படம் பார்க்குறதுக்கு. அப்போ அனு என்ன பண்ணுறா? ச ர நா ல ய இம் அதை எழுத்து கூட்டி சரணாலயம் என்றால் என்னன்னு சொல்லி படிக்கிறா. உடனே அனு வந்து, தாத்தா சரணாலயம்னா என்ன தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, சரணாலயம் என்பது விலங்குகளையும் பறவைகளையும் வேட்டையாடுவதிலிருந்தும் மற்ற மனித செயல்பாடுகளில் இருந்தும் பாதுகாத்து வைக்கும் இடமாகும். சரணாலயம்னா அனு இந்த விலங்கு பறவைகளை வந்து வேட்டையாடுறதுலேருந்தும் மனிதனுடைய மற்ற செயல்பாடுலேருந்து பாதுகாத்து வைக்கக்கூடிய ஒரு இடம் தான் மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அனு சொல்கிறா, விலங்குகளையும் பறவைகளையும் பாதுகாக்க சரணாலயங்கள் தவிர வேறு இடங்கள் எவையேனும் உள்ளனவா? தாத்தா நீங்கள் சொன்னீங்க சரணாலயங்கள் வந்து விலங்குகளையும் பறவைகளையும் பாதுகாக்குதுன்னு, இதை இந்த சரணாலயம் மாதிரி வேறு இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, ஆமாம் மண்ணு, தேசிய பூங்காக்களில் காட்டு விலங்குகள் பாதுகாக்கப்படுகின்றன.
தேசிய பூங்கான்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல காட்டில் வாழக்கூடிய விலங்குகள் இருக்குது தானே, அதை பாதுகாக்கிறாங்க. உயிர்கோள காப்பகங்களில் விலங்குகள், பறவைகள் மற்றும் தாவரங்கள் பாதுகாக்கப்படுகின்றன. அதே மாதிரி உயிர்கோள காப்பகம்னு ஒன்று இருக்குப்பா. அதில் பார்த்தீங்கன்னா விலங்குகள், பறவைகள், தாவரங்கள் பாதுகாக்கப்படுகிறது. இதை தெரிஞ்சுக்கிட்டியா அனுன்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அனு, கேட்க ஆர்வமாக உள்ளதே தாத்தா, நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு கேட்கறது எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. தாத்தா பாருங்க, நான் உனக்கு இந்தியாவில் உள்ள சில புகழ்பெற்ற சரணாலயங்கள் மற்றும் உயிர்கோள காப்பகங்க காப்பகங்கள் உயிர்கோள காப்பகங்கள் பற்றி கூறுகிறேன். அனு, உனக்கு நம்ம இந்தியாவில் வந்து நல்ல புகழ்பெற்ற சரணாலயம் இருக்குது, உயிர்கோள காப்பகங்கள்லாம் இருக்குது, அதை பற்றி நான் உனக்கு சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறாரு தாத்தா. அனு, நிச்சயமாக எனக்கு அவற்றை பற்றி அறிந்து கொள்ள விருப்பமாக உள்ளது. தாத்தா, எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது தாத்தா, நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கு தாத்தா என்ன சொல்கிறார் பாருங்க, உத்தரகாண்டில் உள்ள கார்பெட் தேசிய பூங்கா மிகவும் பழமையான பூங்கா. அனு, உத்தரகாண்டுன்னு ஒரு மாநிலம் இருக்குது, அதில் கார்பெட் தேசிய பூங்கா வந்து ரொம்ப பழமையான பூங்கா, அதை தெரிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அனு, எவ்வகையான விலங்குகள் அங்கு பாதுகாக்கப்படுகின்றன? தாத்தா, இந்த தேசிய கார்பெட் தேசிய பூங்கான்னு சொன்னீங்க தானே, அதில் என்னென்ன விலங்குகள்லாம் பாதுகாக்கிறாங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, கம்பீரமான வங்காள புலிகள் அங்கு பாதுகாக்கப்படுகின்றன. அந்த கார்பெட் தேசிய பூங்காவில் வந்து வங்காள புலிகள்னு ஒன்று இருக்குப்பா, அது பார்க்கறதுக்கே கம்பீரமாக இருக்கும். அதை வந்து பார்க்கறதே ரொம்ப அரிது, அதை வந்து பாதுகாக்கிறாங்க அந்த கார்பெட் தேசிய பூங்காவில். இதுதான் பாருங்கள் தேசிய பூங்கா. இங்கெல்லாம் யானை இருக்கா பாருங்க, இதெல்லாம் பாருங்கள் அங்கங்கே பாதுகாக்கப்படுகிறது பார்த்தீங்களா? உங்களை மாதிரியே தான் குழந்தைங்கள்லாம் போய் பார்த்துட்டு அவங்கவுங்க அப்பா அம்மாவோட பார்த்துட்டு வராங்க. அனு, இவற்றை தவிர வங்காள புலிகளை பாதுகாக்க வேறு ஏதேனும் சரணாலயம் உள்ளதா? நீங்கள் இந்த கார்பெட் பூங்கால சொன்னீங்க தானேங்க தாத்தா, அந்த மாதிரி இந்த வங்காள புலியை பாதுகாக்கிறதுக்கு வேற ஏதான சரணாலயம் இருக்கா தாத்தான்னு சொல்லி கேட்குறா. அது தாத்தா சொல்கிறாரு, ஆமாம், சுந்தரவனம் தேசிய பூங்கா மேற்கு வங்காளத்தில் உள்ளது. இந்த வங்காள புலிகளை பாதுகாக்கிறதுக்குன்னு அனு இன்னொரு இடமும் இருக்குமா, அது பேர் வந்து சுந்தரவனம் தேசிய பூங்கா. அது மேற்கு வங்காளன்னு ஒரு மாநிலம் இருக்குது, அங்கே இந்த பூங்கா இருக்குது. இந்த படத்தை பாரு அண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. வங்காள புலிகள் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு.
புலிகள் பாதுகாப்பு திட்டத்தின் தொடர் பாதுகாப்பு முயற்சிகள் காரணமாக இந்தியாவில் உள்ள புலிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த புலிகளை எதுக்காக வேட்டையாடுறாங்கன்னா, இதனுடைய தோல், பல் இருக்குதானே, நகம், இதெல்லாம் வந்து விலை மதிப்பு அதிகமானது. விலை மதிப்பு வந்து இதுக்கு அதிகம் இருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த வேட்டையாடுறதுக்கு வராங்க பாருங்கள், இந்த அவங்க இந்த இது இந்த தேவைக்காக அந்த புலிகளெல்லாம் வந்து கொல்றாங்க. இதை இப்போ இந்த புலிகள்லாம் அழியாமல் இருக்கணும், பாதுகாக்கணும்னா இந்த இந்த சரணாலயம் இது மாதிரி ஒரு தே ஒரு புலிகள் பாதுகாப்பு திட்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இதனால் புலிகளுடைய எண்ணிக்கை அதிகரி அதிகரிச்சிருக்குப்பா. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. செயல்பாடு நாம் எழுதுவோம். பின்வருவனற்றிற்கிடையே உள்ள வேறுபாடுகளை எழுதுக. இங்கே ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க தானே, அதில் சரணாலயம், தேசிய பூங்கா, உயிர்கோள காப்பகம் கொடுத்துருக்காங்க. இதை மூணுத்தையும் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோமா இல்லையா? சரி, சரணாலயத்தில் என்னென்ன விலங்குகள் என்னென்னலாம் பாதுகாக்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல என்ன எழுதணும்? விலங்குகள், பறவைகள். தேசிய பூங்கால காட்டு விலங்குகள், உயிர்கோள காப்பகத்தில் விலங்குகள், பறவைகள் மற்றும் தாவரங்கள். இதை இந்த நீங்கள் இந்த கோட்டில் எழுதணும். ரெண்டாவது, உனக்கு வங்காள புலிகளை பார்க்க வேண்டுமெனில் எந்த தேசிய பூங்காவிற்கு செல்வாய்? எங்கே போவீங்க? சுந்தரவனம் தேசிய பூங்கா. அப்பூங்காவின் பெயரையும் அதன் அமைவிடத்தையும் எழுதுக. இந்த சுந்தரவன தேசிய பூங்கா மேற்கு வங்காளத்தில் இருக்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே மாதிரி இந்த உத்தரகாண்ட் சொன்னதானே, அதுலேயே கார்பட் தேசிய பூங்காலையும் வங்காள புலிகள் வந்து இருக்குது. அங்கேயும் புலிகளை பாதுகாக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரையும் நீங்கள் இந்த இடத்துல எழுதலாம். சிந்தனை செய். உலக புலிகள் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? உங்களுக்கு ஏதாவது விட தெரியுமா? சரி, நானே சொல்கிறேன். ஜூலை இருபத்தி ஒன்பது வந்து உலக புலிகள் தினம் கொண்டாடுறாங்க. அடுத்தது அனுப்பார். தாத்தா, எனக்கு யானைகள் மிகவும் பிடிக்கும் என்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா? தாத்தா, யானைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்றா. யானைகளை பாதுகாக்க ஏதேனும் சரணாலயம் உள்ளதா? தாத்தா, நீங்கள் இந்த புலிகள்லாம் சொன்னீங்க பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு, அதே மாதிரி இந்த யானைகளை பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு சரணாலயம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அது தாத்தா சொல்கிறாரு, ஆம், நீலகிரி உயிர்கோள காப்பகத்தில் யானைகள் மட்டுமல்லாமல் இந்திய சிறுத்தை புலி, கருஞ்சிறுத்தை மற்றும் வரையாடு போன்ற விலங்குகளும் பாதுகாக்கப்படுகின்றது. நீ நல்ல கேள்வி கேட்டம்மா. ஆமாம், யானைகளுக்குன்னு பாதுகாக்கிறதுக்கு ஒரு சரணாலயம் இருக்குது. அது நம் தமிழ்நாட்டில் நீலகிரி உயிர்கோள காப்பகம்னு இருக்குப்பா. அதில் யானைகளையும் பாதுகாக்கிறாங்க. நம்ம இந்தியாவில் உள்ள சிறுத்தை புலி, கருஞ்சிறுத்தை, வரையாடு இந்த மாதிரி விலங்குகளையும் பாதுகாக்கிறாங்க.
இதை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த படத்தை பார்க்கலாமா கீழே? இதுதான் பாருங்க, சிறுத்தை புலி, வரையாடு, கருஞ் சிறுத்தை. இது எங்கே பாதுகாக்கிறாங்க? நீலகிரி உயிர்கோள காப்பகம். அனு கேட்குறா, தாத்தா உயிர்கோள காப்பகத்தில் தாவரங்களும் பாதுகாக்கப்படுகின்றன என நீங்கள் கூறினீர்கள். எவ்வகையான தாவரங்கள் அங்கே காணப்படுகின்றன? தாத்தா இந்த விலங்குகள் பறவைகள்லாம் கூட பாதுகாக்கப்படுதுன்னு சொன்னோம். ஆனால் இதில் வந்து தாவரங்கள் சொன்னீங்களே தாத்தா, அந்த தாவரங்களை போய் எப்படி பாதுகாப்பாங்க பாதுகாப்பாங்கன்னு சொல்லி கேட்குறா. அது தாத்தா சொல்கிறாரு, அங்கே பல்வேறு வகையான பூக்கும் தாவரங்களை நாம் காணலாம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சில பூக்கள்லாம் பார்க்கவே முடியாது, அது நம்ம சாதாரண இடத்துல கிடைக்காது. மிக சிறந்த எப்பயாவது பூக்கக்கூடிய பூக்கள்லாம் வந்து அந்த தா பூக்கக்கூடிய தாவரங்களை வந்து அங்கே பாதுகாக்கிறாங்க. அங்கே போனால் நம்ம பார்க்கலாம். அதில் முக்கியமானது வந்து குறிஞ்சி பூ. இவ்வகை பூக்கள் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் மலர்கின்றன. இந்த பாருங்க இந்த பாருங்க லாவெண்டர் கலரில் இருக்கா இல்லையா? இந்த குறிஞ்சி பூக்கள் வந்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்குது. அனு இந்த ப இந்த பூவை பாருமா அப்படின்னு சொல்கிறாரு. அனு, அப்படியானால் மிகவும் அழகாக இருக்குமே தாத்தா, இந்த பூவை பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. செயல்பாடு நாம் எழுதுவோம். நீலகிரி உயிர்கோள காப்பகத்தில் உள்ள மூன்று விலங்குகளின் படங்களை ஒட்டி அவற்றின் பெயர்களை எழுதுக. நம்ம ஞாபகம் வச்சுக்கோன்னு சொன்னா இல்லையா, நீலகிரி உயிர்கோள காப்பகத்தில் என்னென்ன விலங்குகள் இருக்கு? சிறுத்தை புலி, வரையாடு, கருஞ்சிறுத்தை. இது வந்து நீங்கள் இந்த காட்டு விலங்குகள் படம் பிக்சர் ஏதாவது இருந்ததுன்னா இதை மூணையும் இதோ இந்த இந்த இடத்துல ஒட்டிட்டு அதனுடைய பெயரை நீங்கள் எழுதுங்க. இப்போ பாருங்கள், பகுதி ஒன்றில் இந்த சரணாலயங்கள், இந்த தேசிய பூங்கா பற்றி பார்த்தோம். இதோட இந்த வகுப்பு முடிஞ்சது. அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி.